சிங்களவனின் முதுகுத்தோளில் செருப்பு தைத்து போடுவோம் அல்லது சிங்களவன் ரத்தத்தை தலையில வைத்து தோய்வோம் என்ற சிங்கள மக்களுக்கு எதிரான உணர்வு அலைகளும் கூடுதலாக கிளப்பப்பட்டிருந்தது நினைக்கிறேன்.
ஏன்னா அவர்கிட்ட அரசியல் இல்லை, அரசியல் இல்லை, தனிநபர் இதுகளால மக்கள்ன்ற அந்த கைதட்டல் வாங்குறதுக்காக இப்படி பேசி பேசியே அது பழக்கப்பட்டு போச்சு அவர்களுக்கு.
சுமந்திரன் மட்டுமல்ல, இப்ப ஸ்ரீதரன், ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட சந்திரசேகரனை ஒரு படி கீழே இறக்கி பேசுவதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
அந்த மேட்டுக்குடி தன்மை அந்த சந்திரசேகரனை தோட்ட தொழிலாளியாத்தான் பார்க்கிறார்கள். இன்றைக்கு ஒரு பச்சையா சொன்னால் வடக்கத்தையானா தான் பார்க்கிறார்கள் இந்த தமிழ் தலைமை. ஸ்ரீதரன் அறிக்கையை பார்க்கிறோம். வக்கிரத்தன்மையாக என்னென்று சொன்னால் அவருக்காக உனக்கு தூணத்தான் தெரியும், எனக்கு நாங்கள் எல்லாம் கரண்ட் என்று சொல்லி, நாங்கள் மின்சாரம் அடிச்சா தாங்க மாட்டேன். இவர்கள் எல்லாம் ஒரு மேட்டுக்குடி தங்கட மனோபாயத்திலிருந்து எந்த வாரம் கொஞ்சம் விடுபட இல்லை.
ஸ்ரீதரன், அர்ஜுனா ராமநாதன், கஜேந்திரகுமார்.
அர்ஜுனா ராமநாதன்,
அப்ப நீங்கள் சாதியத்தை முன்வைக்கிற ஆட்களை தானே மக்கள் ஆதரிக்கிறார்கள் என்று தானே நாங்க ஒரு முடிவுக்கு வர வேண்டியிருக்கு.
அந்தஸ்து கூடினாக்கள் நீங்கள் எல்லாம் குறைஞ்சாக்கள் அந்த மேட்டுக்குடித்தனம் தான். அது வேளாள மேட்டுக்குடியில உச்சகட்டம் இது.
விடுதலை புலிகள் மத்தியில இந்த பாகுபாடு இருந்தது என்று சொல்றீங்களா?
இருந்ததாலாம் இல்லை. கருணா வெளியில பற்றி சில இடங்களில் சொல்லி இருக்கு. ஸ்ரீதரனை நான் கேள்விப்பட்ட பிள்ளை வாத்தியன் பள்ளிக்கூடத்தில் குழந்தை பிள்ளை இல்லாத இயக்கத்துக்கு சேர்த்து கொடுத்தேன். சில நேரம் அந்த பிள்ளைகள காணா போன பட்டியலில் அந்த பிள்ளைகளோட பெயர்களும் இருக்கும் எனக்கு தெரியும்.
அவ்வளவு தமிழ் மக்கள் என்ன அவ்வளவு முட்டாள்களாக இருந்திருக்கிறார்களா? ஒரு போராட்டத்துக்கான அடிப்படையை கூட புரிந்து கொள்ளாத அளவுக்கு நாங்கள் முட்டாள்களாக இருந்திருக்கின்றோம்.